எந்த எம்ஜிஆர் மீட்டிங்கில் 4 மணிக்கு அவர் பேசுறதுக்கு 10 மணிக்கு கூப்பிட்டாரு மக்களை? உலகத்தில் யாருமே பகல் வைக்க மாட்டாங்க. நேற்று அடித்த வெயில்லாம் உங்களுக்கு தெரியும் Madurai யில். அப்போ என்ன பண்ணோம், நான் 7 மணிக்கு பேச போகிறேன், 4:30 மணிக்கு வந்தால் போதும் ப்ரோ அப்படின்னு சொல்லியிருக்கணும் அவங்க ஆளுங்களுக்கு. 4 மணிக்கு பேச போகிறேன், 10 மணிக்கு வாங்க ப்ரோ அப்படின்றாரு. 10 மணிக்கு வாங்குறவங்களுக்கு மேலே பந்தல் இல்லை.
இவரு வர சொல்லல சார், எல்லாரும் அவங்களும் ஆர்வமா முதல் நாள்ல இருந்து வந்துட்டு இருக்காங்க, 2-3 நாள்ல இருந்து.
சரி, இப்போ பாருங்க, இப்போதான் சொன்னீங்க எம்ஜிஆர் மாதிரி பேசுறாருன்னு. பேசக்கூடாது, எம்ஜிஆர் மாதிரி நடந்துக்கணும். எம்ஜிஆர் என்ன சொல்லுவார் தெரியுமா? நான் 10 மணிக்கு மாநாடு திறந்தீங்கன்னா உள்ளே வந்துருவாங்க என் மக்கள், வரக்கூடாது, 3 மணிக்கு தான் வரணும். வரக்கூடாதுன்னு சொன்னா எங்கே இருப்பாங்க தெரியுங்களா? எல்லாரும் வரக்கூடாதுன்னு எங்கே இருப்பாங்க? வேனை கொண்டு வந்துட்டாங்க வீட்டுக்கு, இல்லை இங்கே வந்துட்டாங்க, நேராக மரத்தடியில் போய் உட்காந்துப்பாங்க. நான் பார்த்துருக்குறேன் 80ல் வந்து உலகத்தமிழ் மாநாடு நடக்கும் போதெல்லாம் மரத்தடி கீழே வந்து எல்லாம் இது போட்டு படுத்துப்பாங்க, துண்டு போட்டு நிழலில். நீங்கள் என்ன சொல்கிறீங்க? ஓப்பன் பண்ணிட்டீங்க, அங்கே யார் முன்னாடி போய் உட்காரணும்னு போட்டி இருக்குமா இருக்காதா? தான் முகம் முன்னாடி தெரியணும்னு தெரியாதா? முன்னாடி தானே உட்காருவாங்க. உட்காந்து மேலே சீட்டு இல்லை, வெயில், 4 மணிக்கு வராரு. மயக்கம் போட்டு எத்தனை பேர் விழுந்தாங்க? பேப்பர் படிச்சிங்களா? இப்போ எம்ஜிஆர், நீங்கள் எம்ஜிஆர் இதில் எங்கே மயக்கம் போட்டு வந்திருக்காங்க பார்த்தீங்களா? தண்ணி பாட்டில் என்ன விலை தெரியுமா? நேற்று விலை உலகத்தில் மாநாட்டுக்கு விலை விற்றுதுங்க யாராவது பார்த்துருக்கீங்களா? அவன் என்ன சொல்லிருக்கான், 10,000 ரூபாய்க்கு எங்கிட்ட வாங்கினாங்க தெரியுமான்னு கேட்டிருக்காங்க தெரியுமா?
அது கட்சியோட நிர்வாகிகள் இல்ல, அங்க லோக்கல்ல இருக்கவங்க.
இல்லைங்க, இதெல்லாம் தாங்க ஒரு தலைவரோட தலைவர்ன்றது யார் தெரியுங்களா? ரத்தத்தோட கலந்துருக்கணும். நான் ஏன் ஒரு 4 மணிக்கு நான் போறேன்னு சொன்னேன். ரஜினி சொல்லுவார், நான் வரல அந்த இதுக்கு மேரேஜுக்கு வரலன்னு. ஏங்க என்ன, நான் வந்து அவங்க மேரேஜ் கட்டுருவோம், நான் வரேன்னு சொன்னாலே அங்கே ஒரு தள்ளு முள்ளாயிடும். மேரேஜ் மேரேஜாக இருக்காது, அந்த குழந்தைங்க 2 பேர் வாழ வேண்டியவங்க, தள்ளு முள்ளில் இருக்கக்கூடாது. இதுதான் தலைவன் யோசிக்கிறது, நம்ம வந்தால் என்ன நடக்கும்னு.